பெகாசஸ் மென்பொருள் மூலம் இஸ்ரேல் உளவு பார்க்கிறது. போலாந்து பிரதமர் வெளியிட்ட திடுக்கிடும் தகவல். பெகாசஸ் எனப்படும் உளவு மென்பொருள் மூலம் இஸ்ரேல் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதாக போலாந்து நாட்டின் புதிய பிரதமரான டொனால்டு டஸ்க் குற்றம் சாட்டியுள்ளார். போலாந்து நாட்டின் முந்தைய அரசு பெகாசஸ் மென்பொருளை பயன்படுத்தி நாட்டில் உள்ள பலரையும் வேவு பார்த்ததாகவும் போலாந்து நாட்டின் சட்டப்படி இது குற்றம் என்றும் கூறியுள்ளார். இஸ்ரேலின் உளவு செயலியால் பாதிக்கப்பட்டவர்களின் பட்டியல் மிகப்பெரியது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் என்எஸ்ஓ குழுமத்தால் தயாரிக்கப்பட்ட இந்த செயலி மூலம் மொபைல் போன்களில் உள்ள password, data, message, contacts, browsing history ஆகிய தகவல்களை திருட முடியும். மேலும் தேவைப்படும் நேரத்தில் மைக்ரோஃபோன், கேமரா ஆகியவற்றை ஆன் செய்து பதிவு செய்ய முடியும். அண்மையில் ஜோர்தானில் வழக்கறிஞர்கள், பத்திரிகையாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் என முப்பது முக்கிய நபர்களின் மொபைல் போன்கள் பெகாசஸ் மென்பொருள் மூலம் வேவு பார்க்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த செயலி பாலஸ்தீனியர்களை பயன்படுத்தி சோதனை ஓட்டம் செய்யப்பட்டு உலகம் முழுவதும் உள்ள அரசாங்கங்களுக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரியவந்துள்ளது. அண்மையில் இந்தியாவில் கூட பெகாசஸ் செயலியை பயன்படுத்தி மோடி அரசு எதிர்க்கட்சித் தலைவர்களை வேவு பார்ப்பதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டியது குறிப்பிடத்தக்கது.